வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா இந்திரா காந்தி சாலை. இந்திரா காந்தி சாலையில் ஒரு தேர்டு ஃப்ளோரில் அருமையான ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. ஒரு ரூம் ஒன்று வாடகைக்கு வந்திருக்கு. ரூம்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து பெட்ரூம் கிடையாது, பெரிய ஹாலு, கிச்சனு. இதான் இந்திரா காந்தி சாலை நீங்கள் பார்த்துட்ருக்குது. ஒரு பெரிய ஹாலு. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் கிடையாது, உங்களுக்கு ஓப்பனாக பெரிய ஹாலு. அதாவது பேச்சுலர் இருந்தாலும் ஓகே, ஃபேமிலியில் ரெண்டே பேர் தாங்க, எங்களுக்கு இந்த வீடு இருந்தால் போதும். ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, கம்மியான வாடகை, இருபத்தஞ்சாயிரரூவா அட்வான்ஸுங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, இருபத்தஞ்சாயிரரூவா அட்வான்ஸு. ஹால் வந்து நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. ஹாலு ரூமாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஒரு பேச்சுலர் இருந்தாலும் சரி, ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஒட்டு கட்டடம் தான். இது வந்து கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாபு, செல்ஃபுலாம் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஜாமான் வைக்கிறதுக்கு godown purpose. Drinking water, municipality water மாடிக்கே வந்துடுது. மூணாவது ஃப்ளோரு மாடிக்கே வந்துடுது. கீழேருந்து மோட்ரு போட்டு மேலே பம்ப் பண்ணிக்கலாம். அதனால் உங்களுக்கு ட்ரிங்கிங் வாட்டர் இருக்குது. குளிக்கிறதுக்கு புழங்குறதுக்கு தனியாக ஒரு வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. வித்து அட்டாச்சு வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian toilet attach, floor tiles, wall tiles neat and கிளியராக இருக்குது. புது பில்டிங், கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. இந்த பில்டிங்லேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மகாமக குளம் தெரியுங்க. மகாமக குளத்துக்கு பக்கத்தில் உள்ளதாங்க இந்திரா காந்தி சாலை. அந்த இந்திரா காந்தி சாலையில் உள்ள இந்த வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, இருபத்தஞ்சாயிரரூவா அட்வான்ஸுங்க. ஆமாம், வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, இருபத்தஞ்சாயிரரூவா அட்வான்ஸு. ஃப்ரண்ட்டு வந்து பெரிய ஷீட் போட்டிருக்காங்க. பேச்சுலருக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேசினா கூட ரெண்ட்டு குறைக்க வாய்ப்பு இருக்குது, அட்வான்ஸும் பேசினாலும் குறைக்க வாய்ப்பு இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். பில்டிங் பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணிக்கோங்க. தை மாதத்தில் ஏகப்பட்ட பேர் டக்கு டக்குன்னு வீடை புக் பண்ணிடுறாங்க, வீடே கிடைக்க மாட்டேது. அதனால் வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணியிருக்குங்க. கும்பகோணத்தில் சீப்பான வாடகை, நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, இருபத்தஞ்சாயிரரூபா அட்வான்ஸு. ஒரு பெட்ரூம், பெட்ரூம் கிடையாது சாரி, ஹால், பெரிய ஹாலு, கிச்சனு, காமன் டாய்லெட். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓ,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah
ah ஆ.
மறக்காம சக்ஸஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.